பொறாம பிடிச்சு அடுத்தவங்களை பார்ப்பாங்க. அந்த குணம் யாருக்கு சரிப்பட்டு வராது? தெய்வ மனுஷனுக்கு சரிப்பட்டு வராது, ஆவிக்குரியவங்களுக்கு சரிப்பட்டு வராது, கிறிஸ்தவங்களுக்கு சரிப்பட்டு வராது. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அது எலும்புருக்கி. நீ அடுத்தவங்களை பார்த்து பார்த்து ஐயோ ஐயோன்னு பொறாமப்பட்டே இருந்தா உன் ஆவிக்குரிய ஜீவன் சாகும், உன் சரீரத்துல ஒண்ணும் ஒட்டாது, நீ எலும்புருக்கியா தான் இருப்பா. ஒரு நிம்மதியும் சரீரத்திலையும் இருக்காது, ஆவியிலையும் இருக்காது, ஆத்மாவிலையும் இருக்காது. வாசிங்க
பொறாமையோ எலும்புருக்கி.
ரோமர் பதிமூணு பதிமூணு நீங்க வாசிப்பீர்களே ஆனால், பொறாமை உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் நீங்க பரலோக ராஜ்யம் போக முடியாது. ஏன்னா பொறாமை இருக்கக்கூடாதுன்னே இருக்கு. ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க.
எப்பிராயீமர் பொய்களினாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் வஞ்சகத்தினாலும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் இங்க எப்பிராயீமர் எப்படி இருக்கிறாங்க பாருங்க, பொய்களினாலும் இஸ்ரவேல் வம்சத்தினர் வஞ்சகத்தினாலும். எத்தனை பேரால பொய் பேசாமல் வாழ முடியும்? மறந்து சொல்லிடுவோம், தெரியாம சொல்லுவோம், அது வேற. ஆனா பொய்ன்னு தெரிஞ்சு ஒரு ஆதாயத்துக்காண்டி இல்ல அவமானப்பட்டுறக்கூடாது என்பதற்காக அப்படியே அபட்டமா பொய் சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால மனசாட்சியில ஒரு கஷ்டம் வரைக்கும் இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்கு. ஏன்னா பொய் சொல்லி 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 வாழ்க்கை அமைஞ்சிட்டு. அடுத்தது என்ன, வஞ்சிக்கிறவங்க, வாங்குறாங்க கொடுக்கல, வஞ்சிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அடுத்தவங்களுடைய பொருட்களை அடுத்தவங்களுடைய பணத்தை வஞ்சிக்கக்கூடியவங்க நீங்களும் பரலோராஜ்யம் போகவே முடியாது. இன்னா தந்துறேன், வீட்டுல இவ்வளவு நெருக்கடி தந்துரு, நாளைக்கே தந்துறேன், அந்த நாளை நாலு வருஷம் ஆன பிறகு வரல. உங்களை நோக்கி கேட்க வரக்கூடியவங்களை வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்க. யார் வாங்குனா யார் கொடுத்தாங்கன்னு தெரியாத அளவுக்கு கொடுத்தவங்க வாங்கக்கூடிய யாட்சிக்கெல்லாம் அளவே கிடையாது. கெட்ட இருதயம் உள்ளவங்களா இருக்கு. ஐந்தாவது சங்கீதம் ஆறாவது வசனம் சொல்லுது, பொய் பேசுறவர்களை தேவன் என்ன செய்வாராம், அழிப்பார் என்று. ஆனா யாருக்கு அந்த பயம் இருக்கியா? வாசிங்க.
பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர்.
ம் பொய் பேசுறவர்கள் தேவன் அழிப்பார் என்று. ஓசியா பதினொன்னு எட்டு வாசிங்க.
எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்?
ம் பாருங்க, இந்த எப்பிராயீமரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அவன் பண்ண துரோகத்துக்கு அளவே கிடையாது. அந்த ஜனங்களை பார்த்து நான் உன்னை எப்படி கைவிடுவேன். கொஞ்சம் உங்களை நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க இதுவரைக்கும் என்ன துரோகமும் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனா இனி அவைகளை பண்ணக்கூடாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு. இல்ல இந்த வசனங்களை எடுத்துக்கொண்டு இன்னும் பத்து வருஷம் நான் பாவம் செய்து சாகிறதுக்கு முன்னாடி நான் இந்த வசனத்தை கையில் எடுத்துக்கொண்டு நான் மனம் திரும்புவேன்னா, மனப்பூர்வமா நீங்க செய்யறதுனால உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது, அழிஞ்சு போவீங்க, ஆத்மா செத்து போகும், முடிவு நியாய தீர்ப்பு நரகம் தான், அது மாற்றமே கிடையாது. ஆனால் இனி செய்ய மாட்டேங்கிறதான பொருத்தனையோடு உடன்படிக்கையோடு கூட நீங்க தேவ சமூகத்துல போய் பாருங்க, இதுவரைக்கும் சொல்லி செய்த எல்லா அக்கிரமங்களையும் தேவன் மன்னிப்பார். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? எதுக்கு ஒப்பு கொடுத்தாக வேண்டியிருக்கு? நியாய தீர்ப்புக்கு இப்ப ஒப்பு கொடுத்தாக வேண்டியது இருக்கு, நரக தண்டனைக்கு ஒப்பு கொடுத்தாக வேண்டியது இருக்கு. நான் எப்படி உன்னை ஆத்மாவை போல, நான் உன்னை எப்படி செபோயிமை போல, ஏன்னா உன்னை தப்பு அவ்வளவு கொடிது, நான் இன்னைக்கே உன் மேல அக்னியை இறக்கி கொல்ல வேண்டியது இருக்கு. அதான் அர்த்தம். நீ அவ்வளவு துணிகரம் பிடிச்சவன், அக்கிரமம் பிடிச்சவன், உன் பாவத்து நிமித்தம் இன்னைக்கு வானத்திலிருந்து அக்னியை இறக்கி உன்னை கொல்லணும். ஆனா எனக்குள்ள அந்த இருதயம் அப்படியே குழம்புது பாரு. ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்கள்.
இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய். ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு.
எப்ராஹிமே, இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டா. இவ்வளவு தப்புகளும் பண்ணி நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்ட, உனக்கு மேல தேவ கோபம் தான் இருக்கு. ஆனாலும் அதான் அந்த கிருபை இரக்கத்துல ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் தான் அந்த வசனத்தை இதயத்துல எழுதி வைங்கன்னு சொன்னதான காரியம். ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. நான் உன்னை இன்னும் சிநேகிக்கிறேன். நீ என்ன பண்ணாத, அந்த சிநேகத்தை தப்பா புரிஞ்சுக்கிடாத. அப்படின்னு அர்த்தம் என்ன? சாகிற வரைக்கும் மனப்பூர்வமாய் தப்பு பண்ணிட்டு கடைசி எனக்கு இரக்கம் கிடைக்கும் அப்படி தப்பா நினைக்காத. என்னோட சிநேகம் உனக்கு மீது இருக்கு, அந்த சிநேகத்தை உணர்ந்து கொண்டு இன்னைக்கு மனம் திரும்புன்னு தான் சொல்றேன்.